ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி ஜனவரி மூணாம் தேதிங்க. இன்றைக்கி காலையில வாசல் பெருக்கி இந்த கோலம் தான் போட்டிருந்தேன். இன்றைக்கி காலை டிஃபன் லஞ்ச் என்ன அப்படின்றத இன்றைக்கி பார்த்துடலாங்க. Chitra's cooking சித்ராவை பார்த்துருப்பீங்க. இதுதான் என்னோடய ஃபேஸ். இதில் வந்து மேக்கப்போ மற்றது எதுவும் இல்லைங்க. நார்மலாக வீட்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் நான் வந்து வீடியோ போட்டுட்ருக்கேன். இன்றைக்கி காலையில் வந்து கேழ்வரகு தோசை, வெங்காயம் தக்காளி வந்து சட்னி ரெடி பண்ணியிருந்தேன். தோசை வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. இதில் வந்து கொஞ்சமான அளவு அரிசி மாவு சேர்த்துருந்தேன், ரவை கொஞ்சம் சேர்த்துருந்தேன். அதுமாதிரி செய்யும்போது தோசை நல்லா மொருகலாக வரும் சாப்பிட்றதுக்கு. இன்றைக்கி காலைல ஹெல்த்தியான ஒரு டிஃபன் தாங்க. வீட்லேயும் ரொம்ப நல்லா இருந்தது அப்படின்னு சொல்லி சாப்பிட்டாங்க. எப்பயுமே நம்ம வந்து கம்பு தோசை, பச்சை பயிறு தோசை, கருப்புளுந்து இந்த மாதிரி ஐட்டம் நிறையா சேர்த்துக்குவோம் நான். அதே மாதிரி கிச்சனில் பார்த்திங்க அப்படின்னா ஆயில் வந்து என்னோடய சமையலில் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். காலை டிஃபன் முடிச்சுட்டு இன்றைக்கி கோவிலுக்கு போயாச்சுங்க. இன்றைக்கி ஆருத்ரா தரிசனம் இல்லைங்களா, அதனால் இன்றைக்கி வந்து கோவிலுக்கு போய் சாமிலாம் கும்பிட்டுட்டு அதன் பிறகு வந்து கடைக்கு போயிருந்தேன். இப்போ வீட்டில் வந்து பொருள்லாம் கொஞ்சம் கம்மியாக இருந்ததுனால அங்கே போயாச்சுங்க. இந்த மாதிரி பெரிய பெரிய டிபார்ட்மெண்டல் ஸ்டோருக்கு நான் போனதில்லை, அதிகம் போக மாட்டேன். எப்போயாவது ஒன் டைம் இல்லாத பொருள் அங்கே கிடைக்கும், அதை மட்டும் போய் வாங்கிட்டு வந்துடுவாங்க. மேக்ஸிமம் நம்மளுக்குலாம் வந்து அண்ணாச்சி கடை தான் பெஸ்ட்டு. அங்கே தான் வந்து விலையும் நம்ம பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி இருக்குன்றதுனால நம்ம எப்போ அண்ணாச்சி கடைக்கு தான் போய்ட்றது. இந்த மாதிரி கடைங்களுக்கு போகிறது ஏன் தவிர்க்கணும்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம கண்ணில் பார்க்குறதெல்லாம் எடுத்து போட்டுட்டு வந்துடணும் அப்படின்ற மாதிரி தோணுங்க. இது வேணும் அது வேணும் அப்படின்ற மாதிரி. நம்ம இப்போ நார்மலான கடைக்கு போனோம்னா நம்மளுக்கு தேவையானது நம்ம சீட்டில் எழுதி கொடுத்தோம்னா அவங்க போட்டு கொடுத்துருவாங்க, நம்ம வாங்கிட்டு வந்துடுவோம். இந்த மாதிரி டிபார்ட்மெண்டல் ஸ்டோருக்கு போனோம்னா எக்ஸ்ட்ரா ஒரு ஆயிரரூபாய் எடுத்துகிட்டு தான் போகணும். அதுக்கு பயந்துக்கிட்டே நம்ம அங்கெல்லாம் போகிறதில்ல. இன்றைக்கி லஞ்ச் என்னென்னு பார்த்துடலாங்க. சூடான சாதம், இன்றைக்கி வந்து சாம்பார் வச்சுருந்தாங்க, ரசம், கருணக்கிழங்கு வறுவல், கூடவே கொஞ்சமாக நெய் சேர்த்து சாப்பிட்டோங்க. டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருந்தது. நம்ம வீட்டிலே ஹோம்மேடாக ரெடி பண்ணுற நெய் இது. நெய் வந்து காய்ச்சி வைப்பனே தவிர அந்த சாப்பிடும்போது அந்த நினப்பு இருக்காதுங்க எடுத்துகிட்டு வரணும்னு. இன்றைக்கி வந்து ஞாபகம் இருந்ததுனால எடுத்துகிட்டு வந்து போட்டு சாப்பிட்டாச்சு. ரொம்பவே நல்லா இருந்தது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.